tubetamil வணக்கம். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போர் நிறுத்தம் வந்திருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் ஹமாஸ் இருவருக்கும் இடையே யுத்த நிறுத்தம் வந்தால் என்ன நடைபெறும்? ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் யுத்த நிறுத்தம் ஒன்றிற்கு தாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்றும், ஆனால் அந்த யுத்த நிறுத்தத்தில் என்னென்ன விவகாரங்கள் இருக்கின்றன என்று தங்களுக்கு தெரியாது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த யுத்த நிறுத்தத்தில் இருதரப்பும் உண்மையில் விருப்பம் கொண்டவர்கள் அல்ல என்றும், இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை பொறுத்தவரையில் ஹமாஸ் அமைப்பை முற்றாக துடைத்தறிந்து விட வேண்டும் என்ற கொள்கை உடையவர். காசா பகுதியில் ஹமாஸ் அமைப்பிற்கு ஒரு நிர்வாக அதிகாரம் இனி இருக்கவே கூடாது என்பது அவருடைய இறுதியான உறுதியான கொள்கையாக இருக்கின்றது. தன்னுடைய நாட்டு பணைய கைதிகள் 101 பேரையும் நலத்துடன் மீட்டு செல்வதோடு விவகாரத்தை முடித்துவிட வேண்டும். இஸ்ரேலிய படைகள் இப்பொழுது காசாவில் பல முகாம்களை போட்டுவிட்டார்கள். அவர்கள் அங்கிருந்து அகன்று செல்ல மாட்டார்கள். இப்படியான ஒரு நிலையில் காசாவில் எப்படி ஒரு யுத்த நிறுத்தம் வரப்போகின்றது? இதை இருவரும் கடைபிடிக்க மாட்டார்கள். ஆனால் ஒரு போலியான யுத்த நிறுத்தமாக இது அமையலாம் என்று கூறப்படுகின்றது. அதேவேளை லெபனானில் ஏற்பட்டிருக்கின்ற யுத்த நிறுத்தம் இன்னொரு வேடிக்கையாக இருக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் வாகன தொடரணி மீது துப்பாக்கி பிரயோகம் செய்திருக்கின்றார்கள். எதற்காக துப்பாக்கி பிரயோகம் செய்தீர்கள் என்ற கேள்விக்கு இதை பார்க்கின்ற பொழுது அச்சமாகவும் சந்தேகமாகவும் இருந்ததனால் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை தாங்கள் செய்ததாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இது யுத்த நிறுத்தம் வந்த ஒரு சில மணி நேரத்தில் நடைபெற்று முடிவடைந்திருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் கட்டார், எகிப்து, துருக்கி ஆகிய நாடுகளுக்கு தகவல்களை வழங்கிவிட்டோம். தம்மை பொறுத்தவரையில் உண்மையான ஒரு யுத்த நிறுத்தத்திற்கு தயாராக இருக்கின்றோம், ஏமாற்று யுத்த நிறுத்தத்திற்கு தாங்கள் தயாரில்லை என்று கூறுகின்றார்கள். அதேவேளை லெபனானில் ஏற்பட்ட யுத்த நிறுத்தத்தை தொடர்ந்து லெபனான் வீதிகளில் மக்கள் லெபனான் கொடிகளை ஏந்தி மகிழ்ச்சி கொண்டாட்டங்களில் ஈடுபடுவதும் வாகனங்களில் ஒலி எழுப்பியபடி கொடிகளை ஆட்டி செல்வதையும் காண முடிகின்றது. லெபனானினுடைய படைகள் தென்புலம் நோக்கி நகர ஆரம்பித்திருக்கின்றன. அதேவேளை இஸ்ரேலிய மக்கள் வடபுல இஸ்ரேலை நோக்கி நகர்கின்றார்கள் என்றும், லெபனான் மக்கள் 1 லட்சம் பேர் தென்புற லெபனானில் இருந்து வடக்கு நோக்கி தலை தறிக்க ஓடியவர்கள் இனி திரும்ப வேண்டும். அதுபோல 60,000 இஸ்ரேலியர்கள் திரும்ப வேண்டும். இதுதான் இதில் உள்ள நிலை. ஆனால் இந்த யுத்த நிறுத்தத்தில் இருக்கின்ற பிரதானமான பிரச்சனை, இவர்களுக்கு இது ஒன்றும் புதிது அல்ல. 2006ஆம் ஆண்டு செய்யப்பட்ட ஒப்பந்தத்தை எப்படி மீறினார்களோ அதுபோல இதையும் மீறலாம் என்ற கனவுகளுடன் தான் இவர்கள் இப்பொழுது கச்சேரியை ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதும், இது எவ்வளவு காலத்திற்கு நீடிக்கும் என்பதும் சந்தேகத்திற்குரிய விடயம் என்றே கூறப்படுகின்றது. மறுபுறம் இஸ்ரேலிய மக்களை பொறுத்தவரையில் இந்த யுத்த நிறுத்தமானது தங்களுக்கு மூச்சு விட ஒரு அவகாசத்தை தந்திருக்கின்றது.
தாம் தங்களுடைய வாழிடங்களுக்கு திரும்பி செல்வதாக இருந்தாலும் தங்களுக்கு சிறிய அச்சம் இருக்கத்தான் செய்கின்றது. மறுபடியும் ஹிஸ்புல்லாவினுடைய மோட்டார்களும் ஏவுகணைகளும் தமது வீடுகளில் வந்து விழுமோ என்கின்ற அச்சம் குலையவில்லை என்றும் தெரிவிக்கின்றார்கள். சந்தேகத்துடன் நகரலாமா என்று யோசிப்பதாக ஊடகவியலாளர்களிடம் கூறியிருக்கின்றார்கள். மோசமடையும் பிராந்திய சிக்கலில் இந்த யுத்த நிறுத்தம் ஓர் ஆறுதல் தான். ஆனால் லெபனான் மக்கள் திரும்புகின்றது அவசியம். ஏனென்றால் இதற்கு மேல் ஓடிப்போக எங்களிடம் எந்த இடமும் இல்லை என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த இடத்தில் ஹவுதி ஆயுததாரிகளும் தங்களுடைய குரலை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஹவுதியினுடைய ஊடக பேச்சாளர் அப்துல் சலாம் சலா கூறுகின்ற பொழுது ஹிஸ்புல்லாவினுடைய முடிவு சரியானதுதான் என்றும் இஸ்ரேலுக்கு திருப்பி அடிப்பதற்கு ஆளில்லாத பொழுது அவர்களுடைய அலப்பாறை மிகப்பெரியதாக இருந்தது. இப்பொழுது தாம் நாலா பக்கங்களிலும் சுழற்றி அடித்த காரணத்தினால் யுத்த நிறுத்தம் ஒன்றிற்கு வந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலை கடுமையாக எதிர்ப்பதன் மூலமாகத்தான் யுத்த நிறுத்தத்தையோ தீர்வையோ கொண்டு வர முடியும் என்பதற்கு இதைவிட சிறந்த உதாரணம் தேவையில்லை என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். கடந்த காலங்களில் நிராயுத பாணிகளின் முன்னால் இஸ்ரேல் காட்டிய தனி ஆவர்த்தனம் இனி கிடையாது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இஸ்ரேல் என்பது அமெரிக்காவின் ஸ்பான்சரில் போர் புரிகின்ற ஒரு நாடே அல்லாமல் அது தான் சுயமாக போர் புரிகின்ற ஒரு நாடல்ல என்றும் ஹவுதி ஆயுததாரிகளுடைய பேச்சாளர் தெரிவிக்கின்றார். லெபனான் மக்களினுடைய ஆள்புலம், அவர்களுடைய சுதந்திரம், அவர்களுடைய தனித்துவத்தை இந்த ஒப்பந்தம் மீட்டெடுக்க வேண்டும் என்றும் ஹவுதி ஆயுததாரிகள் தெரிவிக்கின்றார்கள். ஆனால் இந்த யுத்த நிறுத்தம் என்பது 60 நாட்களில் இஸ்ரேலிய படைகள் முற்றாக அந்த இடத்தை விட்டு வெளியேறினால் தான் நிதர்சனமாகும். எனவே இதனுடைய உண்மை தன்மைக்கு ஆயுள் காலம் 60 நாட்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த 60 நாட்களுக்கு இடையில் இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதல்களை நடத்தும். ஹிஸ்புல்லா சிரியாவிலிருந்து ஆயுதங்களை கடத்தி வந்து இஸ்ரேலை தாக்கும். இந்த விவகாரத்தை மறுபடியும் ஒட்ட வைப்பதற்கு மேற்கு நாடுகள் ஓடும். இதுதான் 60 நாட்களுக்குள் நடைபெறுகின்ற சம்பவமாகும். ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் என்பது போல இவர்களுடைய கூத்தாட்டம் இருக்கலாம் என்றும் நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். யுத்த நிறுத்தம் ஒன்றிற்கு இஸ்ரேலில் ஆதரவு குறைவு. 37 வீதமானவர்களை ஆதரிக்கின்றார்கள். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை வெறும் 20 வீதமானவர்களை ஆதரித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் யுத்த நிறுத்தம் வந்திருக்கின்றது. இந்த யுத்த நிறுத்தமானது இஸ்ரேலிய பிரதமர் குறிப்பிட்டது போல எந்த ஒரு தீர்வையும் எட்டி தொடவில்லை. காசாவில் ஹமாஸ் அமைப்பை முற்றாக ஒழித்து விட்டாரா? இல்லை. பணைய கைதிகளை மீட்க முடியவில்லை. லெபனானில் ஹிஸ்புல்லா கடுமையான அழிவை சந்தித்தாலும் லெபனானில் இருந்து மோட்டார் செல்கள் இஸ்ரேலை நோக்கி வந்தபடிதான் இருக்கின்றன. எனவே எந்த பிரச்சனையையும் தீர்க்காமல் நடுவில் ஓர் இடைக்கால ஒப்பந்தம் வருகின்றது. இந்த இடைக்கால ஒப்பந்தங்கள் மட்டுமே தீர்வாக இருப்பதும், இவைகள் முதிர்நிலை அடைந்து நல்லதோர் தீர்வை எட்டி தொட முடியாமல் இருப்பதும் சர்வதேச அரசியல் ராஜதந்திரத்தினுடைய பலவீனமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.